தமிழ்நாட்டு மக்களுக்கு தெய்வமான எம்ஜிஆரை குறித்து விமர்சனம் செய்தால் அரசியலில் காணாமல் போய்விடுவார்கள் என திருமாவளவன் பேச்சுக்கு அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி காட்டம் தெரிவித்துள்ளார். சேலம் மாவட்டம் ஓமலூரில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் மாற்றுக் கட்சியை சேர்ந்த 1000த்திற்கும் மேற்பட்டோர் பொதுச் செயலாளர் எடப்பாடி கே. பழனிசாமி அவர்கள் முன்னிலையில் அதிமுகவில் இணையும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு பிறகு பொதுச் செயலாளர் எடப்பாடி கே. பழனிசாமி அவர்கள் செய்தியாளர்களுக்கு அளித்த பேட்டியில் எம்ஜிஆர் குறித்து பேசுவதற்கு திருமாவளவனுக்கு தகுதி இல்லை. எம்ஜிஆர் தமிழ்நாட்டு மக்களுக்கு தெய்வமானவர். அப்படிப்பட்டவரை விமர்சனம் செய்தால் அரசியலில் காணாமல் போய்விடுவார்கள். ஒரு ஜாதியை வைத்து மட்டும் அரசியல் நடத்துவது என்பது இயலாத காரியம். எம்ஜிஆர் ஆனாலும் ஜெயலலிதா ஆனாலும் மற்றும் அவர்கள் மறைவுக்கு பிறகு அதிமுகவை பொறுத்தவரை ஜாதி மதத்திற்கு அப்பாற்பட்ட கட்சி. அதிமுகவில் எவ்வளவு சாதி சங்கங்கள், எவ்வளவு மதத்தை சேர்ந்தவர்கள் எங்களது இயக்கத்தில் இருக்கின்றனர். நாங்கள் ஒற்றுமையாக செயல்படுகிறோம். சில பேருக்கு அது பொறுக்கவில்லை. எரிச்சல் வெறுப்பின் வெளிப்பாடுதான் இப்படிப்பட்ட வார்த்தையை கக்கிக் கொண்டிருக்கின்றனர் என்றார். திமுக கூட்டணியில் கருத்து வேறுபாடு உள்ளது. இன்னும் 8 மாதத்தில் கூட்டணி நிலைக்குமா நிலைக்காதா என்பது குறித்து செய்தியாளர்கள் பேச்சிலேயே தெரிகிறது. அதிமுக கூட்டணியில் எந்தெந்த கட்சிகள் இணையும் என்ற கேள்விக்கு தேர்தலுக்கு இன்னும் 8 மாதம் காலம் உள்ளது. அந்த 8 மாதத்தில் சிறப்பான கூட்டணி அமையும். அப்போது அனைவருக்கும் தெரிவிப்போம். பாமக குறித்த கேள்விக்கு மாற்றுக் கட்சியின் உள் விவகாரத்தில் நாங்கள் தலையிடுவது இல்லை. இவ்வாறு அவர் தெரிவித்தார்.
நிகழ்ச்சியிலே பங்கு பெற்றுகின்ற முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினர் அம்மா பேரவை இணைச்செயலர் சகோதரர் வெற்றிவேல் அவர்களே, மாநில அம்மா பேரவை இணைச் செயலாளர் சகோதரர் திரு தி விக்னேஷ் அவர்களே, கோடை காலத்தில் அதை பயன்படுத்தும் திட்டத்தை கொண்டு வந்து நிறைவேற்றினோம். அந்த ஏரியில் அள்ளப்படுகின்ற வண்டல் மண் நம்முடைய விளைநிலங்களுக்கு இயற்கை உரமாக பயன்படுத்தினோம். அதேபோல விவசாயிகளுக்கு மும்முனை மின்சாரத்தை அளித்தோம். விழுந்து உயிரிழந்தால் அவர்களுக்கு தேவையான நிதி வழங்கக்கூடிய சூழ்நிலை உருவாக்குகின்ற விதமாக அவர்களுக்கு காப்பீடு திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறோம், கொண்டு வரப்போறோம். அதோடு அதற்கு பிரீமியத்தை அரசாங்கமே, அதிமுக அரசாங்கமே அமைந்த பிறகு செலுத்தும். ஆக அவர்களுக்கு ஒரு பாதுகாப்பு கிடைக்கிறது. அவர்கள் உழைப்பாளிகள், விசைத்தறி, கைத்தறி, கடினமான உழைப்பாளிகள். ஆகவே அவர்களுக்கெல்லாம் அனைத்து இந்திய முன்னேற்ற கழக அரசு அமைந்த பிறகு அவர்களுக்கு தேவையான உதவிகள் வழங்கப்படும். அந்த தொழில் செய்கின்றவர்கள் மென்மேலும் வளர்வதற்கு அவர்களுக்கு தேவையான உதவிகள் கிடைக்கும் என்பதை நேரத்தில் தெரிவிக்கிறேன்.
4 சட்டமன்ற தொகுதி இதிலே பயனடைகிறது. ஒன்று மேட்டூர் சட்டமன்ற தொகுதி, 2 சட்டமன்ற தொகுதி, 3 எடப்பாடி சட்டமன்ற தொகுதி, 4 சங்ககிரி சட்டமன்ற தொகுதி. இந்த 4 சட்டமன்ற தொகுதியில் இருக்கின்ற ஏரிகள், குளங்கள் நிரப்புகிற திட்டத்தை நான் முதலமைச்சர் இருந்த பொழுது கொடுத்தேன். முதற்கட்டமாக ஒரு 6 ஏரிகள் நீர் நிரப்புகின்ற.